Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் ஐந்து எட்டு. கர்த்தாவே, என் சத்துருக்களினிமித்தம் என்னை நீதியிலே நடத்தி, எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய வழி நீதியாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய மனிதன் தாவீது என்பவர் சொல்லுகிறார், கர்த்தாவே, என் சத்துருக்களினிமித்தம் என்னை நீதியிலே நடத்தி, எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் என்று தேவனிடம் சொல்கிறார். சத்ரு என்றால் யார்? அவர்கள் தேவனுக்கு விரோதமானவைகளை செய்கிறவர்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பொய்சாட்சி சொல்கிறவர்கள், அவர்கள் தேவனுக்கு எதிராக பாவம் செய்கிறவர்கள். அவர்கள் எது செய்தாலும் தேவனுக்கு பிரியமில்லாததாக தான் இருக்கும். ஆனால் நாம் தேவனை அறிந்திருக்கிறோம். தேவனுக்கு நாம் பிரியமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை அவர்களுக்கு முன்பாக நீதியான வழிகளில் நடத்துவார். நீதி என்றால் அவருடைய உண்மை. நாம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளிலும், நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுது நம்மை நீதியிலே நடத்துவார். இன்றைக்கு உங்களுக்கு கூட சத்துருக்கள் இருப்பார்கள். நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்ய நினைத்தாலும் அவர்கள் நினைவுகளில் இவர்களை எப்பொழுது அழிப்பது, எப்பொழுது இவர்களை நான் மேற்கொள்வது என்றுதான் இதயத்தில் நினைப்பார்கள். ஆனால் நாமோ அவர்களைப் போல் இல்லாமல் நம் சத்துருக்களை நேசிக்க வேண்டும். அது தேவன் நமக்கு வேதத்தில் சொல்லி இருக்கிறார். நாம் தேவனுடைய பாக்கியவான்களாய் இருப்பதால் நாம் தேவனுக்கு பிரியமாக நடக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வழியை செவ்வைப்படுத்துவார். ஆமேன்.